போன பொங்கலுக்கு என்ன ஆயிடுச்சு, எவனோ கிளப்பிட்டான், இந்த பொங்கல் சரியில்லை, ஆண்கள் உயிருக்கு ஆபத்து, அதனால் மனைவிமார்கள் எல்லாம் வாசலில் வாசப்படிக்கிட்ட ரெண்டு அகல் விளக்கு ஏற்றி வைக்கணும்னு எவனோ கிளப்பிட்டான். அதை அப்படியே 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 ஃபார்வேர்ட் பண்ணி திருவள்ளூரில் இருக்கிற என் தங்கச்சி வீட்டுக்கு போயிடுச்சு. என் தங்கச்சி என்ன பண்ணிச்சு, என் உயிரை பற்றி கவலைப்பட்டு என் ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணுது. நான் வீட்டில் தான் இருக்கேன். என் ஒய்ஃபு ஃபோன் எடுத்தாலும் ம் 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 ஓகே அப்படின்னு வச்சிச்சு. அந்த மூணு ஓகேன்னா என் வீட்டு சம்பந்தமாக ஆள் பேசுகிறாங்கன்னு அர்த்தம். யாருன்னு உன் தங்கச்சி இருந்துச்சு. என்ன வான, அட உங்கள் தங்கச்சிக்கு வேலை இல்லைங்க. என்ன தாண்டி சொன்னான்னு. இல்லை இல்லை, இந்த பொங்கல் வந்து ஆண்கள் உயிருக்கு ஆபத்தான், அதனால் வந்து மனைவிகள்லாம் அகல் விளக்கு ஏற்றி வைக்கணுமான்னு பயமாயிடுச்சு. சொல்லிட்டு கிச்சனுக்கு போகிறான். நான் பின்னாலேயே போனேன். நீ ஏற்றுவியான்னு. அட உங்கள் தங்கச்சி சொல்லி என்னதாங்க நடந்தது விடுங்க அப்படின்னா. எனக்கு என்னன்னா உயிர் எந்து, அவள் வந்து தங்கச்சி சொன்னது நடக்கோ இல்லையோ கொஞ்சம் கெஞ்சுற மாதிரி கேட்டேன். இல்லைம்மாண்ணே. அட போங்க போங்க வேலையை பாருங்கள், உங்களுக்கும் வேலை இல்லை உங்கள் தங்கச்சிக்கும் வேலை இல்லை. சார் நம்ப மாட்டீங்க சார், கூச்சத்தை விட்டு நானே என் தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரிம்மா ஒய்ஃபுங்க தான் ஏற்றணுமா இல்லை அவங்கவுங்களே ஏற்றிக்கலாமான்னு. ஏன்னா உயிர் எந்து சார், அதனால் நம்ப மாட்டீங்க. ரெண்டு அகல் விளக்கை ஏற்றி அங்கேயே வந்து உட்காந்துட்டோம். சில வாட்டி ரொம்ப கஷ்டம், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. மனைவிகளுடைய குரல்லேருந்தே நம்ம கண்டுபிடிச்சலாம் அவங்க எப்படி அன்பாக இருக்காங்களா இல்லை நம்மளை வந்து எப்போ வேணாலும் அடிப்பாங்களா, அந்த அளவுக்கு இருக்குது.